ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு shivan கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா thindivanam தாலுக்காவில் வந்து இது வந்து கொஞ்சம் உள்ளே வரணும். எது வந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். கோவில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெரி பர்ஃபெக்டாக இருக்குது. மனதளவில் ரொம்ப பெருமையாக இருக்குது. கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சுற்றி பாருங்கள். ஓகே, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
கட் பண்ணு.
ஹாய் கைஸ், நம்ம வந்து கோயில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். நம்ம வந்து கோயம்புத்தூரில் வந்து பார்த்தோம் இல்லையா, அதே சிலை அதே ஃபீலிங்ஸ் வருது. உள்ளே வந்தோடனே எனக்கு ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. அது கோவில் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கங்க. இங்கே ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு என்ன என்ன தெரிஞ்சுக்கலாம். சார்
ஆ சார் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கோயிலுக்கு வரீங்க?
நான் ஒரு இரண்டு வருடமாக வந்துட்டுருக்கேன் சார் இந்த கோயில்.
இரண்டு வருடமாக வரீங்க.
ஆமாம் சார்.
இந்த கோயிலில் என்ன சார் ஸ்பெஷல்?
கோயில் வந்து எல்லாமே ஸ்பெஷல் தான். அது மாதிரி shivan ரொம்ப ஸ்பெஷலு.
Shivan, okay.
ஆமாம் சார்.
இங்கே வந்து நீங்கள் நினச்ச காரியம் எதனா நடக்குதா?
ஆ நிறைவேறிருக்கு சார். ரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன். நினச்சது ஒரு வாரத்தில் நிறைவேறிருக்கு.
ஓகே, நீங்கள் ரெகுலராக வரீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ரெகுலராக வருவோம் சார்.
ஓகே ஓகே கைஸ், நம்ம பார்த்துட்டோம். இப்போ போய் உள்ளே போய் என்ன இருக்குது எது இருக்குது பார்த்துடலாம், வாங்க போகலாம்.
ஹாய் காய்ஸ், வாங்க நம்ம shivan ஐ பார்க்க போகலாம். ஏப்பெல்லாம் சோறு போடுவாங்க.
ஹாய் காய்ஸ், நம்ம வந்து கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். இங்கே உள்ளே வந்தோடனே நிறைய ஸ்பெஷல்லாம் இருக்குது. இங்கே வந்து வெள்ளியிலலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் வெங்கலத்துலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது என்ன இருக்குது ஏது இருக்குது என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ம் ம் அவர் தான் எங்களுடைய area don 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 don. Sivan Parvathi அங்கே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டோம். அங்கே வந்து பாதாள விநாயகர் இருக்கார். அது வந்து எப்படி இருக்காரு என்ன இருக்காரு வந்து பார்த்துடலாம். வாங்க
வாங்க எல்லாரும் போவோம்.
விநாயகரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. இது வந்து குகை மாதிரி இருக்குது. அது உள்ளே போய் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பொறுமையா வாங்க, பொறுமையாக வாங்க.
ஃபாஸ்ட்டாக ஆ செல்ல பார்த்துருக்கேன். ஃபாஸ்ட்டாக அப்போதான் தெரியும். வாங்க விநாயகரை பார்க்க போவோம்.
விநாயகர் விநாயகர் கோவில் தான். பாறைலாம் இருக்குது. நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்குது.
நீங்களும் வந்து விநாயகரை பாருங்கள், உங்களுக்கு நல்லது செய்வார்.
விநாயகர் வந்து இங்கே தான் இருக்கார், பக்கத்தில் தான் இருக்கார்.
இவரை பார்க்கணுன்னா நீங்கள்
பிள்ளையாரோட அப்பாவே மேலே இருக்காரு. விநாயகர் வந்து கொஞ்சம் புத்திசாலி, அதனால அவருடைய பிளேஸை பாருங்க, அவர் எப்படிலாம் அமைச்சிக்கின்னு இங்கே வந்து உட்காந்துருக்காரு பாருங்க.
கேளுங்க, வேற லெவலில் இருக்குது இந்த பிளேஸு. நல்லா பாருங்களா, ஒரு குகைக்குள்ளே இருக்கார் விநாயகர். அருமையாக இருக்கார் விநாயகர். பாருங்கள் விநாயகர்.
நீ தோப்பு கரணம் போடு, போடு தோப்பு கரணம்.
ம் போடு ஒரு அளவு தப்பு போடுடா.
இது ம் பா நாட்டாதான் மூடிடுற சாமியை.
அட
ம்
இது வந்து குகையாக இருக்குது, பாறையாக இருக்குது. எங்களுடைய ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்குது. இது வந்து எப்படி அமைச்சிக்கிறாங்கன்னா, இது கடவுளாக அமைக்கப்பட்டதா இல்லை மனிதர்களால் உருவாக்கப்பட்டதான்னு எனக்கு தெரியல. இது வரலாறு தான் பேசும். அதனால் இந்த பிளேஸ்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கல்லெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது. இது வந்து விநாயகராக ஐடியா பண்ணி வந்தாரா இல்லை வரலாறு எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய் பாய்.
நீ அவனு இல்லடா கோவிலை பாருங்க, அவுட்ரு எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான், வாங்க அடி எத்தனை வா எத்தனை வா
செல்லும் வழி
வாங்க, இதுதான் வந்து கீழே செல்லும் வழி. நம்ம வந்து கோயம்புத்தூரில் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம வந்து அந்த ஈஷா சாமியை பார்த்துருப்போம். அதே ஈஷா சாமி இங்கே அமைச்சிருக்காங்க. அது எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க பாருங்க, இந்த கோயிலை கட்டின அரங்கால கட்டின அலங்காரம் இவர் தான் பாருங்க. அவர் வந்து ரஜினி ஃபேனு. அவர் கோயிலை கட்டினவர் இவர் தான் பாருங்க. இவர் வந்து சொந்த ஊர் சென்னை.
இது இந்த வழி எதுக்கு இருக்கு?
இந்த வழி வந்து மீண்டும் நம்ம சாமியை பார்க்க போக செல்லும் வழி.
மலை மேலே கட்டிருக்காங்க போல் அந்த கோவிலை.
ஆ ஆமாம், மலை மேலே ஃபுல்லுக்கு முழுக்க முழுக்க மலை மேலே தான் சாமி இருக்குது. அதுக்கு மேலே தான் கோபுரம் இருக்குது.
இந்த கோவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. நீங்கள் என்ன என்ன நினைச்சாலும் நிறைவேறும்.
அதேமாரி பௌர்ணமி ஆச்சுன்னா அந்த கோயிலை ரொம்ப ரொம்ப பேசணுங்க.
எங்கள் பாயும் பார்த்தீங்களா, உங்களுக்காக க நாங்கள் வந்து வீடியோ இந்த கோவிலோடைய எப்படி இருக்குது உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்கிறதங்காட்டியும் பிரசாதத்தை காலி பண்ணிட்டாங்க.
பௌர்ணமி
வேற ஒன்றும் இல்லை, வாங்க போவோம்.
நாங்கள் வந்தோம். இப்போ கீழே இருக்கிற அந்த ஈசா டெம்பிள் இருக்குமே, சாமியை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க.
ஹாய் காய்ஸ், இவருக்கு என்ன ஆச்சுன்னா திடீர்னு வந்து shivan ஐ பார்த்தோன்னே இவருக்கு மேலே சாமி வந்துச்சு. அது எதனால் வந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரியல.
ஆ பேர் சாமி
வேப்பலை வந்து இங்கே எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் இவர் வாயில் வந்தது எப்படின்னு தெரியல. அது வந்து ஒரு அதிசயமாகவே நடந்துச்சு. சாமியை தொட்டு கும்பிச்சு சாமியை மலையேற்றணும். விபூதி எங்கன்னா இருக்காப்பா? விபூதி கொடுப்பா.
விபூதி இல்லை சாமி, அவ்வளோதான் சாமி.
புடி புடி புடி. ஹாய்ஸ், அப்புறம் வந்து நம்ம வந்து அவுட்ரு தான் பார்க்குறோம். இது வந்து மலை, இது வந்து உள்ள shivan இருந்தார், அதை வந்து பார்த்தோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்க்கு மாதிரியே இருக்குங்க பாருங்களேன். பார்க்கு கூட கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி வந்து இந்த லேடிஸ்லாம் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து மாலை போடுறாங்க. அவங்க வந்து இங்கே வந்து அதிகம் பேர் இருக்காங்க. அந்த கோவிலுக்கும் பார்க்குறாங்க, அதனால் இங்கேயும் வராங்க போல். நம்ம வந்து shivan பார்த்தோம் இல்லையா, அது இந்த shivan தான் பாருங்கள். இவர் தான் வந்து யானை, யானை இவரும் ஒரு சாமி தான் யானை. இங்கே வந்து ஓம் சக்தி அந்த பக்தர் தான் அதிகமாக இருக்காங்க பாருங்களேன்.
ஓம் சக்தி பக்தர் வந்து அதிகமாக இருக்காங்க. இங்கே வந்து பெரிய shivan. கோயம்புத்தூருக்கு அடுத்தது இங்கே தாங்க ஸ்பெஷலு. கோவில்னாலே ஸ்பெஷல்.
அதுக்கு எடுக்கணும்.
இவர் தாங்க shivan. இவர் தான் நம்மளுடைய. இவங்களாம் யாருமே தெரியாது, இங்கே வந்து தான் பழக்கப்பட்டுச்சு, அதனால் இங்கே வந்துருக்கோம்.
கேங் சொல்லுமா. ஆமாம், இவர் வந்து இங்கே தான் தெரியும் எனக்கு. இங்கே தான் வந்து பார்த்தேன் நான் இவரை. ஒரு நல்ல நண்பர் இவர், நல்லா பழகிட்டு இருக்காரு. அவ்வளோதான். உங்க கூட வந்தால் பசி எடுக்குது எனக்கு. டீ வாங்கிட்டு வந்துங்க, சோறு வாங்கிட்டு வந்துருங்க.
இது வந்து ஆக்சுவலாக ஒவ்வொரு லேயராக இருக்குது.
என்ன பண்ணுறது உங்களை வச்சு நான்
பெரிய மச்சாம்பா.
இங்கே வந்தோம்.
ஃபைனலாக வந்து shivan கோயில் வந்து shivan கோயில் வந்து உள்ள ஒன்று இருக்குது. தோ ஒருத்தர் ஈசா சாமி இருக்காரு. அப்புறம் வந்து shivan ஒய்ஃபு shivan இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து அவருக்கு ஒரு நந்தி சிலை இருக்குது.
நந்தி
அவ்வளோதான். இன்னைக்கு வந்து பார்த்துட்டோம்.
கோபுரம்
shivan வந்து நல்லபடியாக அருள் புரிவாருன்னு நினைக்கிறேன்.
கோபுரம்லாம் காட்டுடா.
இதோட இந்த பதிவு முடிகிறது. எல்லாமே இந்த சப்ஸ்கிரைபுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் போதும், மற்றது வந்து ஏழைகளுக்கு எல்லாமே நாங்கள் எங்களால் செய்ய முடியும். நன்றி, வணக்கம். ஆட நம்ம TTF.
Hi bro, எப்படி இருக்கீங்க?
hi bro, எப்படி கோவிலுக்கு வந்தீங்களா?
ஆமாம் ப்ரோ,
ஓகே ஓகே. ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, நம்ம வந்து குட்டி டிடிஎஃப் பார்த்துருப்போம். அவர் வந்து எக்ஸல் வச்சுக்கிறாரு. மீடியம் டிடிஎஃப் வந்து அவர் வந்து பெரிய பெரிய பைக்லாம் வச்சுருப்பாரு. இவர் என்ன பைக் வச்சுருக்காரு, இவர் எங்கே இருக்காரு, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், நீங்கள் எங்கே தங்குறீங்க?
நான் வந்து போகிற இடத்துல தங்கிக்குவேன், டென்ட்டு போட்டு.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த கோயிலுக்கு வரீங்க?
நான் வந்து ஒரு ஒரு மாத காலமாக வந்துட்டு இருக்கேன் அந்த கோயிலுக்கு.
ஓகே, நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்.
வச்சுருக்கீங்க. அந்த லிங்க் மட்டும் எங்கள் சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள், நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்.
ஆ அவங்க லிங்க் பேர் சொல்லுங்கள்.
எங்கள் லிங்க் வந்து டிஎன் பதினாறு எங்களுடைய சேனல் பேர்.
ம்
எல்லாருமே சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
ஓகே ஓகே ப்ரோ, பண்ணிடலாம் ப்ரோ.
உங்களால் முடிஞ்ச உதவி எங்களுக்கு பண்ணுங்கள். ஓகே.
டிஎன் பதினாறு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நம்புங்க.
அப்புறம் கைஸ், நம்ம வந்து டிடிஎஃப் வந்து இதுக்கப்புறம் நம்மளால் பார்க்க முடியாது. அதனால ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் சார். ஒரே ஒரு photo.
ஆ okay bro,
Okay sir.
okay bro.
அதுக்கப்புறம் உங்களுடைய சேனலில் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைப் இருக்காங்க சார்?
நம்ம சேனலில் வந்து one million subscribe இருக்கான் bro.
Okay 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 sir. எங்களுடைய சேனல் வந்து டிஎன் பதினாறு ரெண்டு எட்டு, டிஎன் பதினாறு ரெண்டு எட்டு.
Okay bro,
கொஞ்சம் உங்களுடைய சேனலில் இருக்கிறவங்க எங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
okay bro, okay bro. Subscribe பண்ண சொல்லலாம், ஒன்றும் ஃபாலோ பண்ண சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
ஓகே, மீ மீண்டும் பார்க்கலாம். எதனா ஒன்று ப்ராப்ளம்னா கூப்பிட்றேன், நீங்கள் வந்து சால்வ் பண்ணுங்கள்.
Okay okay bro, okay bro. எது வந்தாலும் கூப்பிடுங்க, வந்து பண்ணிக்கலாம்.
இவர் தான் வந்து எங்களுடைய தெருவுடைய ஓனர், ஓனர்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாரு. இவர் பேர் வந்து நாயுடு. ஆ கட்டாயிடு கட்டாயிடு. ஆ நம்ம வந்து இப்போ வந்து நைட்டு வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஹோட்டலே தான் பார்த்து.
இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.